வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Bigg Boss Tamil season 9 இந்த வார டாஸ்க் என்னடா டாஸ்க் இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன பண்றது, இதையும் நம்ம பார்த்து தானே ஆகணும். காலையில கொஞ்சம் ஃபைட் அதிகமா போச்சு. இன்னும் அந்த Kemy அண்ட் கமாருதீனோட அந்த ப்ரொமோ 2 டாஸ்க் வந்தது இல்லையா, அது இன்னும் வரல. ப்ரொமோ 2 சண்டை அது இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு பெரிய டாஸ்கோ பெரிய இதுவோ இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் இன்னைக்கு அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் கொண்டு போறாங்கல்ல, அப்படிதான் போயிட்டு இருக்கு. வேற என்ன பண்றது? அதே போல இன்னைக்கு காலைல ஃபைட் திவாகர் வெர்சஸ் இவரு நம்ம Praveen Raj, திவாகர் வெர்சஸ் Kemy எல்லாம் சூப்பரா போச்சு. அதே போல திவாகர் வந்து இவங்க பார்வதியோட ஒரு இந்த ரோல்லாம் பண்ணாரு. அந்த படம் என்ன படம் அது, சூர்யா அண்ட் அசின் நடிச்ச படம். நல்ல படம் பேச டக்குன்னு பேரு ஞாபகத்துக்கு வரல. அந்த படத்தோட இதெல்லாம் பண்ணிக்க ரொம்ப ஜாலியாகவும் போச்சு. அதாவது ரெண்டு பக்கமும் இருக்கிற மாதிரி தான் கொண்டு போயிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. பட் ஆனால் எனக்கு வந்து சில விஷயங்கள் கொஞ்சம் சந்தேகமா இருந்தது. அது என்ன அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல பிக் பாஸ் ஓட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எல்லாரையும் போட்டிருக்காங்க. யாரு இவங்க, இந்த டீம், அவங்க பேர் என்ன சொல்றது, தமிழ் கிரெடிட்ஸ்ல போட்டிருக்காங்க. அதுவுமே நம்ம வந்து ஓட்டிங் எப்படின்னு பார்த்துடலாமா? ஓட்டிங் வந்து செமையா போயிட்டு இருக்கு, செமையா போயிட்டு இருக்கு. பட் என்ன பண்ண போறாங்கன்னு ஒன்றும் புரியலங்க. ஓட்டிங் இன்னும் நாமினேஷன் லிஸ்டே வரல, அதுக்குள்ள ஓட்டிங்கா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, Ramya Joo தான் டாப்ல இருக்காங்க. பட் இந்த வாரம் அது கொஞ்சம் மாறுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா Ramya Joo வந்து 487 ஓட்டு வாங்கி முதல் இடத்துல இருக்காங்க. Kani திரு ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. Sabari மூன்றாவது இடம், Kamrudin நாலாவது இடத்துல இருக்காரு. அரோரா ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. திவாகர் 5 ஆறாவது இடம். திவாகர் அரோரா மேல போயிட்டாங்க, திவாகர் கீழே வந்துட்டாரு. Tushaar ஏழாவது இடம், விக்கல்ஸ் Vikram எட்டாவது இடம், எஃப்ஜே ஒன்பதாவது இடம், பார்வதி 10வது இடத்துல இருக்காங்க. Kemy 11வது இடம், வியானா 12வது இடம், சுபிக்ஷா 13வது இடம், அப்சரா 14வது இடம், கலையரசன் 15வது இடம், Nandhini 16வது இடம், ஞானா Vinoth கானா Vinoth 16வது இடம், 17வது இடம், Praveen Raj 18வது இடம், ஆதிரை 19வது இடம், Praveen Gandhi 20வது இடம். ஸோ ஆதிரைலாம் இன்னும் பெருசாக கண்டென்ட் எதுவும் கொடுக்கல இல்லையா, அதனால அவங்களுக்கு பெருசாக ஓட்டிங் இல்லை. ஸோ இதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. நம்ம ஓட்டிங் பற்றி இன்னும் விரிவாகவே இன்னும் ஒரு தனி போஸ்ட்ல பார்க்கலாம். அந்த 3 மணி ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் நான் போய் குளிச்சு சாப்பிட்டு வரணும் போய் முதல்ல, என்ன சாப்பிடாமலே இருக்கேன். ஓகே கைஸ், ஸோ லைவ் வந்து தெறிக்க விடுற மாதிரி போயிட்டு இருக்கு. தண்ணிக்காக எல்லாம் வெயிட் பண்றாங்க. என்னப்பா டாஸ்க் இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டாஸ்க் நடக்குதுங்க. இந்த வாரம் டாஸ்க் தண்ணி டேங்க் டாஸ்க் தான். என்ன தண்ணியை வச்சு டாஸ்கா அப்படின்னு, அதை தண்ணியில கண்டம்பாங்கல்ல, அந்த மாதிரி தண்ணியில வச்சே டாஸ்க் பண்றீங்களப்பா, என்னப்பா இது, இதை வச்சே ஓட்டிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு. ஸோ ரெண்டு டீம் இருக்காங்க இல்லையா. ஒன்று வந்து லக்ஸரி, அதாவது டீலக்ஸ், சூப்பர் டீலக்ஸ் ரூம் இருக்காங்க இல்லையா, அவங்க 7 பேர் இருக்காங்க, இந்த பக்கம் 13 பேர் இருக்காங்க. ஸோ நீங்க 2 பேரும் சூப்பர்வைசர் வந்து அந்த ப்ளூ டீம்ல இருந்து ரெட் டீம்ல இருந்து யாராவது ஒருத்தர் செலக்ட் பண்ணுங்க, அவருக்கு அசிஸ்டண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து இவங்க 2 பேரும் டிஸ்கஷன் போனாங்க. ஒரு பக்கம் பார்வதி வந்து பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இவரு Sabari சொன்னார். Sabari யாருனாலும் ஓகே தான், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு. அப்ப யாரோ ஓட்டிங்க ஆரம்பிச்ச கவிய Kani ன்னு நினைக்கிறேன், பாரு அண்ட் Sabari அப்படின்னாங்க. 2-3 பேர் அப்புறம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவரை நம்ம பிரவீன் ராஜா அவர் ஒரு பக்கம் சொன்னாங்க. அப்படியே மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. ஈவன் கனியை கூட சொன்னாங்க. மாத்தி மாத்தி சொல்லும்போது இவர் 4 ஓட்டுல அதிகமா இருந்தார் நினைக்கிறேன். அப்புறம் இவரு Kemy பாருங்க, அங்க ஒரு பிளே பண்ணாங்க. என்ன பிளே அப்படின்னு கேக்குறீங்களா? ஏய் நான் இப்படி இப்படி தட்டினதுக்கே உனக்கு வலிக்குதுன்னு சொன்னா நீ எப்படா பக்கெட்டை தூக்கு அப்படின்னு. அம்மா என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமாங்கிற மாதிரி. அதாவது இப்ப Sabari போகக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு ஆட்டம். ஏங்க நான் போய் பக்கெட்டோட தூக்கி பாக்குறேங்க தண்ணியை வச்சு, நல்லா தாங்க இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க சும்மா அப்படி தட்டும்போது நான் ஒரு ரியாக்ட் பண்ண அவ்வளவுதானே தவிர உடனே இப்படி பண்றேம்மா நீ, இல்ல நீ வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்ண இடம் அதனால நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு என்னதான்டா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு உண்மையிலே அது Kemy வந்து எல்லாத்துலயுமே கேம் ஆட பாக்குறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ Sabari வந்து செலக்ட் பண்ணப்பட்டார் இந்த சைடு, இங்க ரெட் சைட்ல இருந்து. ப்ளூ சைட்ல வந்து Kamrudin செலக்ட் பண்ணாரு. அதுக்கும் பெருசா போட்டியில் அவருக்கு ஓட்டிங் அதிகமா இருந்தது, அதனால அவர் வந்துட்டாரு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி அப்புறம் டாஸ்க் படிச்சார் இல்லையா இவர், அவர் பேர் என்ன, நம்ம விக்கல்ஸ் Vikram. டாஸ்கை வந்து ரொம்ப தெளிவா படிச்சார், திரும்பவும் படிச்சார். லைவ்ல தான் பாக்குறோமே. ஒரு டாஸ்க்னா தண்ணி டேங்க் அங்க வச்சிருக்கு, அந்த சிவப்பு சுவிட்சை நீங்க டச்சே பண்ணக்கூடாது, அந்த லிவரையும் டச் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வந்து ஒரு பெல் அடிக்கும், சாரி ஒரு அந்த லைட் எரியும், பெல்ல சத்தம்லாம் வராது, லைட் எரியும். லைட் எரியும் தான் 10 செகண்ட்ல நீங்க போய் அந்த பக்கெட்டை வைக்கணும், அங்க வச்சு நீங்க தண்ணியை பிடிச்சிக்கலாம். அப்படி 10 செகண்டுக்குள்ள நீங்க கொண்டு போய் வைக்கல அப்படின்னா உங்களுக்கு தண்ணி வராது. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அந்த லைட் எரியும்னு தெரியாது, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வாட்டர் வரும்னு தெரியாது. ஸோ இதுதான் டாஸ்க் இந்த வாரம் பூரா அப்படிங்கிறாங்க. சரி, Monday, Tuesday, Wednesday, sorry Tuesday, Wednesday, Thursday 3 நாளைக்கு இந்த டாஸ்க் தான். அநியாயம் பண்றீங்களா இப்ப இதை வச்சே டாஸ்கா? இன்னும் நமக்கு இது வரல, கேப்டன்சி டாஸ்க் வரல, ஓட்டிங் இது நாமினேஷன் வரல. நாமினேஷன்ல தமிழ் கிட்ஸ் 20 பேர் பேரே நாமினேஷன்ல போட்டாங்க. அதை பத்தி லைவ்ல எதுவும் வரல. ஏன்னா காலையில இருந்து நான் பாத்துட்டு இருக்கேன், 8 மணில இருந்து பாத்துட்டு இருக்கேன். அதனால பெருசா அதுலயும் எதுவும் வரலங்க. ஆனா இந்த டாஸ்கை வச்சுதான் மூவ் பண்ண போறாங்களான்னா வேற வழி கிடையாது, இதை வச்சுதான் பண்ண போறாங்க. இந்த வாரம் பூரா இந்த தனி டேங்க் டாஸ்க் தான். ஸோ இதெல்லாம் ஒரு டாஸ்காடா அப்படின்னு கேட்காதீங்க, பட் அதை வச்சுதான் கண்டென்ட் ஓட்டுறாங்க. இப்போ கெமிக்கும் இவருக்கு நம்ம கமருதீனுக்கும் சண்டை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், இனிமேதான் வரப்போகுது. ஏன்னா அந்த சண்டை அந்த ஃபைட் இது வரைக்கும் வரல. Praveen Gandhi வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு, ரொம்ப நேரம் கழிச்சு உள்ள வந்திருக்காரு. அது போல நம்ம இவரு திவாகர் வந்து கொஞ்சம் அப்படியே சைலண்டா அடக்கி வாசிக்கிறார் பாவம். ஏன்னா காலையில இருந்து ஒரே அடி அடின்னு அடிச்சாங்க, ஒரு ஓரமா போய் உட்காந்துட்டாரு நினைக்கிறேன். இவர் டாஸ்க் புக்கை வாங்கி விக்கல்ஸ் திரும்ப திரும்ப உட்காந்து படிச்சுட்டு இருக்காரு லைவ்ல கூட, என்ன சார் பண்றது அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த டாஸ்க் வந்து ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும் நம்ம. ஏன்னா தண்ணி வந்து நம்ம லைஃப்ல ரொம்ப முக்கியமானது. அதுவும் யாரு பிக் பாஸ் சொல்றாரு, அந்த குப்பத்துல எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு 135 லிட்டர் தண்ணி தேவை அப்படிங்கிறாரு. அதை குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்றாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்றது அப்படின்ட்டு. ஸோ அது வந்து கரெக்டு தான். நீங்க இப்ப நம்ம நார்மலா இப்ப நம்மலாம் யூஸ் பண்றோம், நடுத்தர மக்கள்லாம் 200ல இருந்து 250 லிட்டர் கண்டிப்பா யூஸ் பண்ணுவோம். குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு சமைக்கிறதுக்கு, நம்ம குளிக்கிறதுக்கு, நம்ம வாஷ் பண்றதுக்கு, எல்லாத்துக்குமே. ஸோ அந்த அளவு போதும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் இவங்க வந்து இன்னும் லிமிட்டடா பண்ணியிருக்காங்க. பட் இந்த வாட்டர் ஸ்கேர் அப்படிங்கிற ஸ்கேர்சிட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு அவேர்னஸா கொண்டு வரணுங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. ஒரு சிறப்பான ஒரு வழிமுறை தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வகையில இது வந்து ஒரு சிறப்பான ஒரு திட்டமா தான் இருக்கு. பட் அடிப்படை தேவை வாட்டர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதாவது உணவு, உடை, ஒரு இருப்பிடம் அப்படிம்பாங்க. அந்த உணவுல தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். தண்ணி இல்லாம எதையுமே நீங்க சமைக்கவே முடியாது இல்லையா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத வந்து சொல்ற மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் வந்து ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுமா அப்படின்னு கேட்டா, பிக் பாஸ் பாக்குறவங்க அதெல்லாம் பத்தி யோசிக்க போறாங்களா? தண்ணி டாஸ்க் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் டாஸ்காடான்னு கேட்காதீங்க, இதுதான் டாஸ்க் இப்போ இந்த வாரத்துல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ லீடிங்ல டாமினேஷன்ல யார் யார் இருக்கா அப்படிங்கிறது ஓட்டிங்கை வச்சே சொல்லிடலாம். பட் நம்ம 2-3 வாரத்துல யார் டாப் 5ல வருவாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுல ஓரளவுக்கு இப்ப தெரியிற ஒரு 10 பேரை மட்டும் சொல்லிடுறேன். Ramya Joo, Kani, Sabari, Kamrudin, Arora, Diwakar, Tushaar, விக்கல்ஸ் Vikram, Parvathy, Kemy, இவங்கெல்லாம் ஓரளவுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் மற்றவங்கெல்லாம் வந்து இன்னும் பெருசா பண்றாங்களே. இப்ப அப்சரா, கலையரசன், Nandhini கூட ஓரளவுக்கு பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. பட் Praveen Raj ஓரளவுக்கு கண்டென்ட் கொடுக்குறாரு. பட் இந்த ஆதிரை, கானா Vinoth பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அப்சரா, வியானா, எஃப்ஜே இவங்கெல்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. Tushaar கூட பெருசா ஒன்றும் கண்டென்ட் எல்லாம் கொடுக்கறது இல்லைங்க. இவங்கெல்லாம் கண்டென்ட் கொடுக்காமலே உள்ள உட்காரலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா கண்டிப்பா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை தான் நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். அதனால புரிஞ்சுக்கங்கப்பா, புரிஞ்சு விளையாடுங்க அப்படிங்கிறத நானும் சொல்றேன். இது புரியாம நீங்க விளையாடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இதுல வெற்றி பெற முடியாது. அடுத்தடுத்த வாரங்களில் நீங்க வெளியே போய் தான் ஆகணும். கெமிக்கே டேஞ்சர் ஜோனுக்கு வந்துருவாங்க போட்டு. ஏன்னா 15 இடம் 14 இடத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்களுமே இன்னும் நல்லா விளையாடணும் அப்படிங்கிறது மக்கள் எதிர்பார்க்கறாங்களோ அப்படின்னு. ஏன்னா ஓட்டிங் வரல இது வரைக்கும். பட் ஒருவேளை இங்க நாமினேஷன் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் பண்ணுவாங்களா, இல்ல ஆல் நாமினேஷன் சொல்ல போறாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் தீபாவளி இல்லையா, கரெக்டா 19th Deepavali Sunday அன்னைக்கு வருது இல்லையா, அதனால வந்து இதுல நாமினேஷன் ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்த வாரம் தான் டபுள் நாமினேஷனா இருக்கும், சாரி டபுள் எலிமினேஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பார்வை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் நான் எல்லாரும் நாமினேஷன்ல போட்டு யாருமே வெளியில போற எலிமினேஷனே கிடையாது அப்படின்னு சொன்னாங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் தான் Elimination நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தீபாவளி பொறுத்து எல்லாரும் தீபாவளி அன்னைக்கு அங்கே இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால பெருசா Elimination இருக்காது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஒரு 3:30 4 மணிக்கு நான் வெளியில போறதுக்கு முன்னாடி அந்த பிக் பாஸ் ஓட்டிங்கை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் நான் வெளியில போறேன். நம்ம ப்ரொமோ 3க்கு கண்டிப்பா வரேன் நான் லைவ். சரிங்களா? Thank you guys, thank you all and bye to you. மீண்டும் சந்திப்போம். நன்றி.